தமிழகத்தில் உன்னுடைய மிக முக்கியமான அரிய கனிம வளங்களான ஆற்று மணல் மற்றும் மிகப்பெரிய பாறைகள், மலைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய கருங்கல் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வரலாறு காணாத அளவிற்கு தமிழகத்தினுடைய எல்லை பகுதிகளில் இருந்து அண்டை மாநிலங்களுக்கு, இப்பொழுது கன்னியாகுமரி பகுதியிலே இருந்து கேரளாவிற்கு, தென்காசியினுடைய செங்கோட்டை பகுதியிலிருந்து கேரளாவிற்கு, அதே போல தேனி மாவட்டம் குமுளி வழியாக, கோயம்புத்தூர் மாவட்டம் சாவடி, அதே போல வாளையார் வழியாக, நீலகிரி மாவட்டம் வழியாக, இதுபோல எல்லையோர மாவட்டம் கூடிய அந்த அதாவது மிக முக்கியமான பெரும் சாலைகள் வழியாக கடந்த 3 வருடமாக மிதமிஞ்சிய அளவிற்கு தமிழ்நாட்டுடைய கனிம வளங்கள், குறிப்பாக மணலும் பெரிய பாறைகளும் ஜல்லிகளும் மலைகள் உடைக்கப்பட்டு கடத்தப்பட்டு வருகின்றன. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தென் தமிழகத்தில் ஒரு தொழிற்சாலையை கொண்டு வந்து சேர்க்கறதில்லை யாருமே, ஒரு வேலைவாய்ப்பு இருக்கக்கூடிய எந்த விதமான ஐடி கம்பெனிகளும் வரதில்லை. ஆனால் தென் தமிழக மக்களுடைய சொத்துக்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலைகளை உடைத்து கடத்துகிறார்கள். தாமிரபரணி ஆற்றுடைய மணல், வைகாற்றுடைய மணல், பாலாற்றுடைய மணல் அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. குறிப்பாக அந்த பாறைகள் நீங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மலைகள்லாம் உடைக்கப்பட்டு இப்பொழுது பாதாளம் போச்சு. மேலே ஒவ்வொரு மலையும் 300 அடி, 400 அடி, 500 அடி இந்த மலைகள் எல்லாம் இப்பொழுது கண்ணுக்கு தென்படுவதே கிடையாது. அந்த மலைகளை கீழே இப்பொழுது குடைந்து 300 அடி, 400 அடி கீழே போயிட்டாங்க. இப்படியெல்லாம் போற போது இவெல்லாம் அனைத்தும் நடக்கக்கூடியது சட்டவிரோதம். சட்டத்தில் இதுக்கு இடமே கிடையாது, விதிமுறைகள் இதுக்கு இடமே கிடையாது. ஆனால் இந்த குவாரிகளெல்லாம் யார் நடத்துறாங்க அப்படின்னா ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் பெருமகனாக இருக்கிறாங்களே, மாண்புமிகு இருக்கிறார்களே, அந்த மாண்புகள் தான் ஒன்று. அவங்க பேரளவுக்கு யாராவது ஒருத்தர் பேர் அவங்க கட்சியில் இருக்கக்கூடியவனோ சொந்தக்காரனோ பந்தக்காரனோ போட்டு பெரும்பாலான குவாரிகள், கல்குவாரிகள் நடத்தப்படுகின்றன. இது நடக்கக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய விதிமுறை மீறல்களும் சட்ட மீறல்களும் தான் நடக்குது. இதனால் என்ன நடக்குது? ஒன்று, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன, சூறையாடப்படுகிறது. அடுத்த 5 வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் ஒருத்தர் வீடு கட்டணும்னா ஜல்லி எங்கேயுமே கிடைக்காது, மணல் எங்கேயும் கிடைக்காது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ஒரு பக்கம் இது நம்முடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது, இன்னொரு பக்கம் இந்த சட்டவிரோதமாகவும் விதிமுறைகளுக்கு மாறாகவும் இந்த குவாரிகள் எல்லாம் நடக்கிறதுனால அடிக்கடி மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. ஏறக்குறைய ஒரு வருடத்துக்கு முன்பு நெல்லை மாவட்டம் முன்னீர்பள்ளம் அருகே ரொம்ப முக்கியமான பிரமுகர், ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரமுகர், அவர் முதலமைச்சருக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால ஏறக்குறைய அந்த பகுதியில் 20க்கும் மேற்பட்ட குவாரிகள் அவர் பினாமி பெயர் நடத்தி வர்றார். அது எப்படி ஒவ்வொரு குவாரியும் 300 அடி ஆழம், 400 அடி ஆழம் நினைச்சு பார்க்க முடியுதுங்களா? இவ்வளவு பெரிய ஆழமான ஒரு குவாரிகளை வைத்துக்கொண்டு அதில் லாரிகள், பொக்லின் இயந்திரங்கள் எல்லாமே இயக்கப்படுவதனால பல நேரங்களில் மண் சரிந்து அல்லது இயந்திரங்களே தவறி உள்ளே விழுந்து அடிக்கடி மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. முன்னணிப்படத்தில் ஒரு 5-6 பேர் அப்படியே போட்டு முடிச்சு அப்புறம் அவங்களுக்கு நட்டீடு மக்கள் போராடுகிறார்கள். அதுக்கு பிறகு நட்டீடு கொடுக்கப்படுகிறது. இப்போ நேற்றைய தினம் காலையில் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் மதுரையுடைய எல்லை அது உப்புலிக்குண்டு ஆதியூருங்கிற கிராமத்தில் நேற்று மே 1ஆம் தேதி அந்த ஒரு குவாரி, அதுவும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு திமுகவினுடைய மிக முக்கியமான ஒரு நிர்வாகியினுடைய மேற்பார்வையில் அவருக்கு வேண்டியது வேறொருத்தருடைய பேரில் அந்த குவாரி நடக்குது. இதே மாதிரி தான் அருப்புக்கோட்டை தென்பாளையில் ஒரு குவாரிங்க. அந்த குவாரியை மூடணும்னு சொல்லிட்டு நானும் ஒரு 4 வருஷம் போராடி பார்க்குறேன். இப்போ நேற்றைய தினம் வெடிமருந்து கொண்டு போய் வச்சதுல மிகப்பெரிய வெடி சத்தம் அது வெடிச்சு 3 கிலோமீட்டருக்கு மேலே வந்து அந்த அதிர்வு கேட்டுருக்காங்க. 3 பேர் ஸ்பாட் அவுட்டு. இதான் நடந்திருக்கு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்படியே அடிக்கடி இந்த குவாரிகளில் உயிரிழப்புகள் ஏற்படுறது, 10 நாள் 15 நாள் கண்துடைப்புக்காக மூடுவது, அதுக்கு பிறகு அதை இயக்கிறது, இதுதான் தொடர்கதையாக இருக்குது. இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பதவி இருக்கக்கூடியவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர்களை பற்றி அவருக்கு சிறிதும் கவலை இல்லை. தமிழ்நாட்டினுடைய அதாவது மீண்டும் உருவாக்க முடியாத இயற்கை வளங்கள் அண்டை மாநிலங்களுக்கு கொள்ளை போவதை பற்றி அவருக்கு சிறிதும் கவலை இல்லை. அவருக்கு கோடி கோடியாக சம்பாதிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு இந்த 5 வருஷத்துக்குள்ள எந்த அளவுக்கு சம்பாதித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் நோக்கமாக இருக்குது. அதில் 3 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. ஸோ இது மட்டுமே நோக்கமாக அவர் செயல்படுகிறார்கள். ஆனால் இதெல்லாம் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இவர்களெல்லாம் தண்டிக்கப்படுவார்கள் என்பது வேறு பிரச்சனை. இருந்தாலும் கூட திமுக அவனுடைய பிரமுகர்கள், ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் தமிழக மக்களுடைய உயிர்களை பறிக்கக்கூடிய இந்த ஆபத்தான இந்த குவாரி இயக்குவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் எச்சரிக்கிறேன். ஏன்னா எல்லா காலகட்டத்திலும் மக்கள் ஏமாளிகளாக இருக்க மாட்டார்கள். அது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்திருப்பீங்க, ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு பெரிய மக்களுடைய எதிர்ப்பு இருந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ தான் தன்னெழுச்சியாக நேற்று வந்து அங்கே ஆதியூர், உப்புலிக்குண்டு போன்ற பகுதிகளிலிருந்து, கடம்பரங்குளம் பகுதியிலிருந்து மக்கள் வந்து பிரதான சாலையில் வந்து பல மணி நேரம் வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இதே மாதிரி பண்ணால் மக்களுடைய புரட்சி வெடிக்கும். அதனால மக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்களை நடத்துவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகின்ற இந்த கனிம கொள்ளை முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். எல்லா கல்குவாரிகளும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதாவது ஆட்சியாளர்களுடைய நலனை காட்டிலும் தமிழக மக்களுடைய நலன் மிக முக்கியமானது என்ற அடிப்படையில் அனைத்து கல்குவாரிகளும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளாகும்.